அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு இப்போ TNPSCயில் கொடுத்துருக்க நியூ சிலபஸில் தமிழில் வந்து 8 தொகை நூல்கள் வந்து கொடுத்துருப்பாங்கப்பா. ப்ளஸ் 18 மேல் கணக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஜிஎஸ்ல யூனிட் 6ல் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம தெளிவாக என்ன அப்படிங்கிறது புக் சோர்ஸ் போக கவர்மெண்ட் மெட்டீரியல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதோட நூல் என்ன, நூலாசிரியர் யார், அது அகமா புறமா அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படிங்கிற மொத்த டீட்டெயிலுமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நற்றிணையில் 400 பாடல்கள் இருக்குப்பா. அதோட ஆசிரியர் யாருன்னு தெரியாது. அதை வந்து தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் மாறன் வழுதி. அது வந்து அகப்பொருள் சார்ந்த நூல் தான் வந்து நற்றிணை. அடுத்து குறுந்தொகை வந்து 401 பாடல்கள் இருக்குது. அதை தொகுத்தவர் யாருன்னா பூரிக்கோ. தொகுப்பித்தவர் பேர் வந்து தெரியாது. அது வந்து அகப்பொருளா புறப்பொருளான்னு பார்த்தோம்னா அகம் சார்ந்தது தான் இந்த குறுந்தொகை. நெக்ஸ்ட் பாருங்க, ஐங்குறுநூறு 500 பாடல்கள் கொண்டது. அதை தொகுத்தவங்க யாருன்னா கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யாருன்னா இளம் பொறை அப்படிங்கிறவங்க தான் தொகுப்பித்தாங்க. தொகுப்பித்தவங்க வந்து மன்னராக வருவாங்கப்பா. தொகுத்தவர் வந்து புலவராக வருவாங்க. அதை கரெக்டாக பிரித்து பார்க்க தெரிஞ்சுக்கோங்க. இதனோட பொருள் என்னன்னா அகப்பொருள். நெக்ஸ்ட் பாருங்க, பதிற்றுப்பத்து 80 பாடல்கள் கொண்டது. இதை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ரெண்டு பேருமே தெரியாது. இது ஒரு புறம் சார்ந்த நூல் தான் வந்து பதிற்றுப்பத்து. பரிபாடல் வந்து 70 பாடல்கள் உள்ளது. 22 பாடல் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுக்குமே தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பேர் வந்து தெரியாது. இந்த பரிபாடல் வந்து அகம் புறம் ரெண்டும் சேர்ந்து வர்ற பாடல், ரெண்டும் சேர்ந்து வர்ற நூல் தான் பரிபாடல். நெக்ஸ்ட் பாருங்க, கலித்தொகை 150 பாடல்கள் உள்ளது. அதை வந்து தொகுத்தவங்க யாருன்னா நல்லந்துவனார். இது ஒரு அகநூல். நெக்ஸ்ட் அகநானூறு 400 பாடல்கள் கொண்டது. உருத்திர சன்மனார் அவங்க தான் வந்து தொகுத்தவங்க. பாண்டிய உக்கிர பெருவழுதி வந்து தொகுப்பித்திருப்பாங்க. இது ஒரு அகம் சார்ந்த நூல். நெக்ஸ்ட் பாருங்க, புறநானூறு 400 பாடல்கள் கொண்டது. புறநானூறுக்கு வந்து ஆசிரியர் பேர் தெரியலை. அது வந்து ஒரு புறநானூறு வந்து ஒரு புறம் சார்ந்த நூல். அப்போ இதில் நீங்கள் 8 தொகையில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த பாவரிசையில் வர்றது எல்லாமே புறம் சார்ந்த நூல், ப்ளஸ் பரிபாடல் வந்து அகம் புறம் ரெண்டும் சார்ந்த நூல் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 10 பாடல் பற்றி பார்க்கலாம். திருமுருகாற்றுப்படையோட நூலாசிரியர் யாருன்னா நக்கீரர். அவங்க வந்து அவங்களோட சிறப்பு பெயர், அதாவது அந்த திருமுருகாற்றுப்படை நூலோட சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புலவர் ஆற்றுப்படை. அது ஒரு புறநூல். பொருணர் ஆற்றுப்படையோட நூலாசிரியர் முனத்தாம கண்ணினார். அது ஒரு புறம் சார்ந்த நூல். நெக்ஸ்ட்டு பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படையோட நூலாசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உருத்திரங்கண்ணனார் அவர்கள். சிறப்பு பெயர்னா பானாறு அப்படிங்கிறது தான் பெருநராற்றுப்படையோட சிறப்பு பெயர். அதுவுமே வந்து புறம் சார்ந்த நூல். சிறுபாணாற்றுப்படை அதோட நூலாசிரியர்னா நல்லூர் நத்தத்தனார்.
அதுவுமே வந்து ஒரு புறம் சார்ந்த நூல் தான். கூத்தராற்றுப்படை நூலாசிரியர் யாருன்னா பெரும் கௌசிகனார் அவர்கள். சிறப்பு பெயர் பாருங்க, மலைபடுகடாம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கூத்தராற்றுப்படை வந்து சொல்லுவாங்க. அதுவுமே ஒரு புறம் சார்ந்த நூல் தான். நெக்ஸ்ட் குறிஞ்சிப்பாட்டு நூலாசிரியர்னா கபிலர். இந்த குறிஞ்சி பாட்டோட சிறப்பு பெயர் என்னன்னு பாருங்க, காப்பிய பாட்டு பெருங்குறிஞ்சி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த குறிஞ்சி பாட்டு வந்து அகம் சார்ந்த நூல். சரிங்களா? நெக்ஸ்ட் முல்லைப்பாட்டு நப்பூதனார் தான் அதோட நூலாசிரியர். முல்லைப்பாட்டோட சிறப்பு பெயர் வந்து நெஞ்சாற்றுப்படை. முல்லைப்பாட்டு வந்து அகம் சார்ந்த நூல். பட்டினப்பாலை நூலாசிரியர் உருத்திரங்கண்ணனார். அதோட சிறப்பு பெயர் வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அகம் சார்ந்த நூல். நெடுநல்வாடை நூலாசிரியர் வந்து நக்கீரர். அது வந்து அகம் சார்ந்த நூல். அதாவது அகமா புறமா அப்படின்னு தெரியாத நூல் தான் இந்த நெடுநல்வாடை. மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார் மாநகர் பாட்டு அப்படிங்கிறது அதோட சிறப்பு பெயர். அது வந்து புறம் சார்ந்த நூல். அப்ப நீங்க இந்த 10 பாட்டுல நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, குறிஞ்சிப்பாட்டு, இந்த பாட்டு வர்றது எல்லாமே அகம் சார்ந்த நூல். அதாவது பாட்டு வந்து நம்ம மனசை மயக்கும் இல்லைங்களா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை இது மூணுமே வந்து அகம் சார்ந்த நூல். நெடுநல்வாடை வந்து அகமா புறமான்னு தெரியாது, மித்தது எல்லாமே புறம் சார்ந்த நூல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் 18 கீழ்கணக்கு நூல் பாருங்க. 18 கீழ்கணக்கு நூலோட நூலாசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாலடியாருக்கு சமண முனிவர்கள். இது அறநூல். நான்மணி கடிகை இயற்றினது விளம்பி நாகனார், இதுவும் அறநூல். இன்னா 40 கபிலர், இதுவும் அறநூல். இனியவை 40 பூதஞ்சேந்தனார், இதுவுமே அறநூல்பா. திரிகடுகம் நல்லாதனார், இதுவுமே அறநூல். ஆசாரக்கோவை ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார், இதுவுமே அறநூல் தான். பழமொழி 400 முன்றுறை அரையனார், இதுவும் ஒரு அறநூல் தான்ப்பா. சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் காரியாசான், இதுவும் அறநூல். ஏலாதி கனி மேதாவியார் அறநூல். முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார் அறநூல். திருக்குறள் திருவள்ளுவர், இந்த திருக்குறள் வந்து அதுவுமே ஒரு அறநூல். அறநூல் அப்படிங்கிறது வேறப்பா, அகநூல் அப்படிங்கிறது வேற. சரிங்களா? ரெண்டும் தெரிஞ்சுக்கோங்க. அகநூல் அப்படின்னா அதாவது அவங்க வாழ்க்கையை பத்தி கூறும். அறநூல்னா நீதி நெறி அந்த மாதிரி கூறும். சரிங்களா? தெளிவா புரிஞ்சு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அகநூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐந்திணை 50 மாறன் பொறையனார் அவங்க தான் ஆசிரியர், அது ஒரு அகநூல். திணைமொழி 50 கண்ணன் சேந்தனார் ஆசிரியர், அது அகநூல். ஐந்திணை 70 மூவாதிரியார், அது அகநூல். திணைமாலை 150 கனி மேதாவியார் அகநூல். கைநிலை புல்லங்காடனார் அகநூல். கார் 40 கண்ணன் சேந்தனார் அகநூல். இந்த களவழி 40 பொய்கையார் எழுதியிருப்பாங்க, அது ஒரு புறநூல். அப்போ இந்த பதினெண்கீழ்கணக்கு நூலில் ஒரே ஒரு புறநூல் தான், அது களவழி 40. அகநூல்னு பார்த்தீங்கன்னா 6 நூல்கள் வந்து அகநூல், மிச்சது எல்லாமே அறநூல். சரிங்களா? இந்த ஐம்பெரும் காப்பியங்கள் பாருங்க. சிலப்பதிகாரத்தை இயற்றினது இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர், வளையாபதிக்கு வந்து ஆசிரியர் தெரியலப்பா, குண்டலகேசிக்கு வந்து நாத குத்தனார். இது ஐஞ்சிருங்காப்பியங்கள் பாருங்க. அடுத்து சூளாமணி அப்படிங்கிறது தோலாமொழி தேவர், நீலகேசிக்கு வந்து ஆசிரியர் பெயர் தெரியல. யசோதர காவியம்ங்கிறதுக்கு வெண்ணாவலூர் உடையார் வேல் அவங்க தான் வந்து யசோதர காவியம் இயற்றிருப்பாங்க. உதயண குமார காவியத்துக்கு ஆசிரியர் பேர் தெரியல. நாககுமார காவியத்துக்கும் ஆசிரியர் பேர் தெரியல. இந்த சிலப்பதிகாரம் மணிமேகலை இரண்டையுமே வந்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி இந்த மூன்றுமே வந்து சமண காப்பியங்கள்ப்பா. மணிமேகலையும் குண்டலகேசியும் பௌத்த காப்பியம். இந்த ஐஞ்சிருங்காப்பியங்கள் அனைத்துமே வந்து சமண காப்பியம் தான். சரிங்களா? நெக்ஸ்ட் இந்த சிலப்பதிகாரத்துக்கு காண்டங்கள் காதைகள் எவ்வளவுன்னு பாருங்க. சிலப்பதிகாரத்துக்கு வந்து 3 காண்டங்கள் 30 காதைகள் இருக்கு. அதுக்கு புகார் காண்டத்துக்கு 10 காதைகள், மதுரை காண்டத்துக்கு 13 காதைகள், வஞ்சி காண்டத்துக்கு 7 காதைகள். கண்ணகியின் வரலாற்றை இளங்கோவடிகள் எழுதணும் அப்படின்னு சொல்லி அடியேன் நீரே அருளுக அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா சீத்தலை சாத்தனார் அவர்கள். இந்த சிலப்பதிகாரத்துக்கோட சிறப்பு பெயர்கள் என்னன்னா முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம், தேசிய காப்பியம் அப்படிங்கிற சிறப்பு பெயரெல்லாம் இந்த சிலப்பதிகாரத்தை சொல்றாங்க. சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதினவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடியார்க்கு நல்லார் அவங்க தான் வந்து சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட் மணிமேகலை பாருங்க. காண்ட பிரிவுகள் வந்து அதுக்கு கிடையாது, காதைகள் மட்டும் 30 இருக்கு. இந்நூலுக்கு மணிமேகலை துறவு அப்படிங்கிற சிறப்பு பெயரும் இருக்கு. இது தமிழோட இரண்டாவது காப்பிய நூல் தான் வந்து இந்த மணிமேகலை. சீவக சிந்தாமணி வந்து 13 இளம்பகங்கள் இருக்கு. 3145 பாடல்கள் இந்த சீவக சிந்தாமணியில இருக்கு. விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீவக சிந்தாமணி தான். இதற்கு வந்து மனநூல், காமநூல், முக்தி நூல் அப்படிங்கிற வேறு பெயர்லாம் வந்து இந்த சீவக சிந்தாமணிக்கு இருக்கு. இந்த சீவக சிந்தாமணியோட காப்பிய தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீவகன் அவர்கள் தான். இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்கத்தேவர். அவங்க எழுதின வேற நூல் எதுனா நரிவிருத்தம். ஜி.யு. போப் அவர்கள் வந்து இந்த சீவக சிந்தாமணி எழுதின திருத்தக்கத்தேவரை தமிழ் கவிஞர்களின் அரசன் அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பாராட்டியிருக்காங்க.
இந்த சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நச்சினக்கினியார் அவர்கள் தான். நெக்ஸ்ட் குண்டலகேசி பாருங்க, 224 பாடல்கள் இருக்கு. இந்த குண்டலகேசிக்கு வேறு பெயர்னா குண்டலகேசி விருத்தம், அகலக்கவி அப்படிங்கிறதெல்லாம் இந்த குண்டலகேசியோட வேறு பெயர். கம்பராமாயணம். கம்பராமாயணம் வந்து இதிகாசங்கள்ல முதலாவது. இது ஒரு வழிநூல். வடமொழியில வால்மீகி அவர்கள் எழுதின முதல் நூலை தான் வந்து கம்பர் அவங்க வந்து தமிழ்ல எழுதியிருப்பாங்க. இந்த கம்பராமாயணத்தை எழுதினவங்க கம்பர். கம்பரை ஆதரிச்சவங்க யாருன்னா சடையப்ப வள்ளல் அவர்கள். கம்பராமாயணத்துக்கு காண்டம் வந்து 6, படலம் வந்து 118. கம்பராமாயணத்துல பாடல்கள் எண்ணிக்கை 10,368 பாடல்கள் வந்து இந்த கம்பராமாயணத்துல இருக்கு. இந்த 6 படலம் பாருங்க, 6 காண்டம், பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், அதெல்லாம் வந்து நம்ம கம்பராமாயணத்துல இருக்கிற காண்டங்கள். தமிழ்லையே மிகப்பெரிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது கம்பராமாயணம் தான். சரிங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. 133 அதிகாரங்களும் அதிகாரத்துக்கு 10 பாடல்கள் வீதம் மொத்தம் 1330 பாடல்கள் உள்ளதுதான் இந்த திருக்குறள். அதை முப்பாலா பகுத்திருப்பாங்க. முப்பாலையும் எவ்வளோ அதிகாரங்கள்னு பாருங்க. அறத்துப்பாலுக்கு 38 அதிகாரங்கள், பொருட்பாலுக்கு 70 அதிகாரங்கள், காமத்துப்பாலுக்கு 25 அதிகாரங்கள். இந்த திருக்குறளுக்கு வேறு பெயர்கள் உத்தரவேதம், தெய்வ நூல், பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, தமிழ்மறை, பொதுமறை அப்படின்னு சொல்லிலாம் இந்த திருக்குறளை வேறு வேறு பெயர்களால் அழைக்கிறாங்க. இந்த திருக்குறள்ல ஆசிரியர் யாருன்னா திருவள்ளுவர். அந்த திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள் வள்ளுவ நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகன், மாதானுபங்கி, சென்னாப்போதர், பெருநாவலர், பொய்யில் புலவன் அப்படின்னு சொல்லிலாம் இந்த திருவள்ளுவரை அழைக்கிறாங்க. திருக்குறளுக்கு உரை எழுதினவங்க யாருன்னா தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிமேலழகர், பரிதி, திருமலையர், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர். இந்த 10 பேர் தான் வந்து திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆசிய ஜோதி பாருங்க. புத்தரின் புனித வாழ்வின் அற்புதங்களை விளக்கும் இனிய கவிதை நூல் தான் வந்து ஆசிய ஜோதிங்கிறாங்க. எட்வர்ட் அர்னால்டு அவர்கள் வந்து ஆங்கிலத்தில் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா அப்படிங்கிற நூலை தழுவி தமிழில் இயற்றப்பட்டதுதான் இந்த ஆசிய ஜோதி. இதை இயற்றினவங்க கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவங்க வந்து மலரும் மாலையும் உமர்கையாம் பாடல்கள், குழந்தை செல்வம் முதலிய பல கவிதை நூல்களை வந்து கவிமணி அவர்கள் வந்து இயற்றிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு முத்தொள்ளாயிரம் பண்டைய தமிழன் மூவேந்தர்களால் ஆளப்பட்டது. அதாவது பண்டைய தமிழகம் வந்து மூவேந்தர்களால் ஆளப்பட்டது அப்படின்னும், சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி சிறப்பு, வீரம், நாட்டு வளம் முதலியன பற்றியும் பாடல் தொகுப்பு தான் இந்த முத்தொள்ளாயிரம். இந்த முத்தொள்ளாயிரோட ஆசிரியர் பேர் யாருன்னு தெரியலை. நெக்ஸ்ட் தில்லை கலம்பகம் பாருங்க. தில்லை கலம்பகத்தை பாடியோர் யாருன்னா இளஞ்சூரியன், முதுஞ்சூரியன் அப்படின்னு இரட்டை புலவர்கள் இருந்திருப்பாங்க. அவங்க தான் வந்து இந்த தில்லை கலம்பகத்தை பாடியிருப்பாங்க. கலம்பகம் அப்படிங்கிறது தமிழில் உள்ள 96 வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒன்று தான் இந்த கலம்பகம். அதுல 18 உறுப்புக்கள் அமைய 4 வகை பாவினங்கள் கலந்து வர அந்தாதி தொடையா 100 செயல்களால் பாடப்பட்டது தான் கலம்பகம். இதோட நமக்கு இப்போ கொடுத்துருக்க நியூ சிலபஸில் பதினெண்கீழ்கணக்கு, பதினெண்மேற்கணக்கு, எட்டுத்தொகை நூல்கள், அதோட ஆசிரியர்கள் என்ன, அதோட நூல் வந்து அகமா புறமா அப்படிங்கிறது எல்லாமே ஒரு ஃபுல் டீட்டெயிலாக ஒரு ஓவர்வியூ கொடுத்துருக்கோம்ப்பா. இது வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல்ப்பா. இதுலேருந்து உங்களுக்கு கொஸ்டின் கண்டிப்பாக வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இதை நீங்கள் புக்கு எல்லாமே படித்து முடிச்சுட்டு நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது இதை ஒன்ஸ் டைம் நீங்கள் வாசிச்சு விட்ருங்க. ஏன்னா இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வந்தால் அதையும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இதை நடத்தி கொடுத்துருக்கோம்ப்பா. அடுத்து இன்னொரு தமிழ் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.